அவரை பார்க்க.
தெரியுதுப்பா, உன் டிஷர்ட்டு, உன் செயின், நீ பேசின ஃபோன் கால்ஸ்லாம் கேட்டுதாப்பா இருந்தேன். நீ விஜய் ஃபேனுன்னு தெரியுது. ஆனா நீ உண்மையான விஜய் ஃபேனா?
நான் அப்படி கேட்டீங்க? நான் விஜய் ஃபேன் இல்லைண்ணா, விஜய் என்ன உயிர்ண்ணா, நான் பக்தன்னா அவருக்கு.
அப்படியா? தெரி படம் எத்தனை வாட்டிப்பா பார்த்த?
தெரி தேட்டரில் மட்டும் 14 தடவை பார்த்தேண்ணா.
ஓ சூப்பர்ப்பா, கிரேட். கை கொடு.
தேங்க்ஸ்ண்ணா.
தம்பி, நானும் ஒரு காலத்துல ஸ்மோக்கர் தான், அதுவும் செயின் ஸ்மோக்கர். அழகிய தமிழ் மகன் படத்துக்கு அப்புறம் அவர் இது வரைக்கும் ஒரு படத்துலயும் தம் அடிச்சதில்ல. அன்னைக்கு விட்டோம் தான் நான் தம்ம, இது வரைக்கும் நான் தம்ம தொட்டதில்ல. நம்ம தளபதி தம் அடிக்கிற சீனை பார்த்துட்டு நிறைய ஃபேன்ஸ் கெட்டு போறாங்கன்னு ஒரு சிலர் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அன்னைக்கு முடிவு எடுத்தாரு, என்னால என் ஃபேன்ஸ் யாரும் கெட்டு போக கூடாதுன்னு. அழகிய தமிழ் மகன் படத்துக்கு அப்புறம் அவர் எத்தனை படம் நடிச்சாருன்னு சொல்லு பார்ப்போம்.
தெரியும்ண்ணா. குருவி, வில்லு, வேட்டைக்காரன், சூரா, காவலன், வேலாயுதம், நண்பன், துப்பாக்கி, தலைவா, ஜில்லா, கத்தி, புலி, தெரி.
தெரி படம் 14 வாட்டி பார்த்தேன்னு சொன்னியே, தெரி படத்துலயும் ஸ்மோக்கை பத்தி ஒரு சீனை சொல்லியிருக்காரு. அது நான் உனக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. இப்போ சொல்லு, நீ உண்மையான விஜய் ரசிகனா?
ச்சே, இந்த அண்ணன் கேட்ட கேள்வி விஜய் அண்ணனை நம்மளை செருப்பால் அடிச்ச மாதிரி இருந்தது. நீங்க சொன்னது கரெக்டு தானா? இன்னைக்கு விஜய் அண்ணாவோட பிறந்த நாள். அவருக்காக, உங்களுக்காக இன்னிலிருந்து இந்த கெட்ட பழக்கத்தை அடியோட விடுறேண்ணா.